தைரியமும் தன்னம்பிக்கையும் தன்னுடைய தாரக மந்திரமாக வைத்து எப்பொழுதும் முதன்மையான நபராக இருக்கக்கூடிய நம்மளுடைய அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து செயல்படுகிறார்கள். அப்போ மேச ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நிறைய கடன் பிரச்சனையில் ரொம்ப சிக்கி தவிச்சு என்னடா பண்ணுவோம், எப்படிடா சமாளிப்போம், இதை சமாளிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக கிரக ரீதியாக, அதாவது கோச்சார கிரகங்கள் ரீதியாக உங்களுடைய லைஃப்பில் ஒரு 20-30% மாற்றக்கூடிய அமைப்பில் இன்றைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த புரட்டாசி மாதம் வந்து எதிர்மறையான விஷயத்தை உடைக்க போகுது. எவ்வளோ பெரிய சிக்கல்கள், எவ்வளோ பெரிய இன்னல்கள், இதை எப்படா சமாளிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்க உங்களுக்கு ஒரு சரியான தீர்வை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான செயல்பாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு உறுதியாக ஏற்படும். அதற்கேற்றவாறு உங்களுடைய முயற்சியும் சூப்பராகும். சும்மா சர்வசாதாரணமான முயற்சி எடுக்க மாட்டீங்க. கொஞ்சம் என்ன சொல்லணும்னா அந்த அசுர வேக முயற்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வேக முயற்சிகள் எடுத்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய அமைப்புகள் சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதேபோல் யாருக்கெல்லாம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப போராடுறீங்களோ, அதாவது ஒன்று திருமணம் முடிக்கிறதுக்காக வரன் தேடி ஊர் ஊராக வரன் தேடி எவ்வளோ பயோடேட்டா கொடுத்தாச்சு, எவ்வளோ விஷயங்களை செயல்படுத்தி பார்த்தாச்சு, ஆனால் வரன் முடியவே மாட்டேங்கி அப்படிங்கிற கவலையில் இருந்தீங்கன்னா உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பின் ரீதியாக உங்களுக்கு திருமணத்துக்குரிய செயல்பாடுகள் இயங்க போகுது. அது எப்போக்குள்ளே மேக்சிமம் அமையும் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஒரு 24 வரையும் வச்சுக்கோங்களேன், 23, 24 வரையும் உங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு இயக்கம் உருவாகும். ஏன்னா உங்களுடைய ராசியின் அதிபதி எங்கே உட்காந்துருக்காரு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அந்த வீட்டின் அதிபதி எங்கே உட்காந்துருக்காரு? உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் வரன் தேடி ஏரியாவாக சுற்றிருப்பீங்க, ஊர் ஊராக தேடி பார்த்துருப்பீங்க, பயோடேட்டா நிறையா பயோடேட்டா மூவ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் கரெக்டான ஒரு மேட்சிங் உங்களால் அமைக்க முடியாத சூழ்நிலை வந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஈஸியாக உங்கள் ஏரியாவிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே அல்லது உங்கள் ஏரியாவிலேருந்து 50 கிலோமீட்டருக்குள்ளேயே உங்களுக்கு ஏற்ற வரன் இருக்கும். மேக்ஸிமம் இன்னொரு சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் அடுத்து ஒரு 4 தெரு தள்ளி கூட வீடாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. என்னடா நானும் ரொம்ப நாளாக தேடினேன், கடைசியில் இங்கனக்குள்ளே தான் ஒரு வரன் கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மனதுக்கு பிடித்த ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதேபோல் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் என்னை ஏமாற்றிட்டாங்க, நான் ரொம்ப உண்மையாக லவ் பண்ணேன், பாசம் வச்சேன், கடைசியில் என்னை ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற மேசராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா, உங்களை காதல் பண்ணி கஷ்டப்படுத்தி உண்மையாக உணர்வுபூர்வமாக இருக்குன்னு சொல்லி ஏமாற்றின அது யாராக இருந்தாலும் சரி, ஓகேவா, உங்களுடைய நபர்களில் யாராக இருந்தாலும் சரி, அவங்க கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட வந்து நிற்பாங்க. தன்னுடைய தவறை உணர்வாங்க. உங்களை போல் ஒரு நல்ல ஒரு நபரை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு உங்களை தேடி வந்து பேசுவதற்கான சூழ்நிலைகளாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க, கண்டுக்கிறாம போயிட்டே இருங்க. அவங்க வந்து உங்கள் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலைன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் தன்னம்பிக்கையாக இருக்கணும். மேச ராசிக்குன்னு ஒரு பொதுவாக சொல்லுவோம் பார்த்தீங்களா, விட்றா பார்த்துக்கலாம், என்னால் முடியாது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க பார்த்தீங்களா. அந்த தன்னம்பிக்கை மட்டும் விட்டு கொடுக்காதீங்க. இன்னொரு விஷயம், நம்ம ஏற்கனவே பல வீடியோ சொல்லிக்கிட்டு இருக்கோம். மேச ராசிக்காரங்க எங்கே உங்களுடைய தன்மையை உங்களுடைய செயல்பாடை இழக்கிறீங்கன்னா ரொம்ப பாசம் வைக்கிறது, ரொம்ப பிரியம் வச்சு போய் லாக் ஆயிடுறீங்க. அந்த லாக்லேருந்து ஈஸியாக நீங்கள் வரமாட்டீங்க, ஆனால் உங்களை லாக் பண்ணவங்க ஈஸியாக உங்களை விட்டு போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னா, அந்த பாசத்துக்கு அடிமையாகாதீங்க. ஓகேவா? அன்புக்கு அடிமையாகிறது, பாசத்துக்கு அடிமையாகிட்டு ஐயோ என்ன பண்ண தெரியலையே என்ன பண்ண தெரியலையேங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் ரியலாக நீங்களாக இருந்தாலே எல்லா விதமான சூழ்ச்சியும் உங்களால் அடிக்க முடியும். ஓகேவா? இங்கே சூழ்ச்சி தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா, சூழ்ச்சினால தான் உங்களை லாக் பண்ணுறாங்க. அந்த சூழ்ச்சியை உடைக்கணும்னா யார் என்ன பண்ணணும்? நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கணும், நீங்கள் தைரியமாக இருக்கணும். அப்படி இருந்தால் உறுதியாக உங்களை அடிக்க ஒரு ஆளால் முடியாது. ஓகேவா? தொழில் ஸ்தானம் சூப்பராக இருக்குது. தொழிலில் உள்ள போட்டி பொறாமை எல்லாம் விலகிடும். ஓகே, இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, மேக்ஸிமம் யார்ட்டையும் கையேந்தி கடன் வாங்காதீங்க. கடன் மட்டும் வாங்குறத நிப்பாட்டிக்கோங்க. அதுபோல் யாருக்காவது கடன் வேணும் அப்படின்னு ஒரு அவங்க போய் கேட்க வர இடத்துல ஜாமீன் கேட்கறதுக்கு யாரையா கூட்டுவான்னா நீங்கள் முந்திரி கொட்டை மாதிரி போய் நின்றாதீங்க. உங்கள்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டால் கூட முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா கொடுத்த பணமும் திரும்ப வராது. அதே போல் ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா அந்த அதுக்கு அந்த எவ்வளோ தொகையோ அந்த தொகையை யார் கட்டணும்? நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். ஓகேவா? அதனால் முடிஞ்ச அளவு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. மற்றவர்களுடைய பிரச்சனையை தலையிட வேண்டாம். 6ஆம் இடத்துல சூரியன் உட்காந்துருக்காரு. ஓகேவா? அப்போ நீங்கள் உங்களுடைய இயக்கம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுக்கான அங்கீகாரம் அப்படின்னு சொல்லி மட்டும் இருந்துட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வெற்றி நடை போட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் உண்மையிலே உங்களுக்கு சூப்பராக இருக்க போது. நம்மளுடைய மேசராசி அன்பர்களை யாரெல்லாம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களோட லைஃப்பில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 60 நாளாக ஒரு டிப்ரெஷனில் இருக்கீங்க. நிறையா குழப்பம் இருக்குது. எது முடிவெடுக்க, என்ன முடிவெடுக்க, இது சரி வருமா சரி வராதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிற மாதிரி நான் வந்து பார்க்குறேன். இது வந்து கோச்சார கிரகங்கள் ரீதியாக நம்ம உணர்றது. அப்படி இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு 60 நாளாக ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப ஒரு அழுத்தத்தில் இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 3-4 மாதமாகவே மேசராசிக்கு ஒரு அழுத்தம் ஏற்படுது. அதை தாண்டி ஒரு 60 நாளாக ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்ம மேச ராசியில் உள்ள பரணி நட்சத்திரக்காரங்க, உங்களுக்கான வழிபாடு உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் வழிபாடை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் நம்மளுடைய மேச ராசியில் உள்ள பரணி நட்சத்திரக்காரங்க கமெண்ட்ஸ் கொடுங்க. அதே போல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கான வழிபாடு வேணும்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. கட்டாயமாக உங்களுக்கான வழிபாடு குறைந்தது ஒரு நீங்கள் அனுப்பி 3 நாளில் உங்களுக்கு பதில் கொடுக்கப்படும் என்பதை உங்களிடம் தாழ்மையோடு கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 20% உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உறுதியாக இருக்கும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிற அமைப்பை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம கணிக்கலாம். அப்படி உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்களுக்கு விடையே தெரியல, இந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தெளிவான தன்மையில் வர முடியல அப்படிங்கிற குழப்பமும் கவலையும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய ஜாதக ரீதியான ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட, உங்களுடைய கடந்த காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த மாத பலன்கள் மற்றும் கோச்சார ரீதியான பொது பலன்கள் எல்லா விஷயங்களுக்கும் எல்லா மாவட்டத்திலிருந்தும் அதே போல் எல்லா மாநிலத்திலிருந்தும் எல்லா நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலேருந்து, அமெரிக்காலேருந்து, ரஷ்யா, ஆஸ்திரேலியா, அப்புறம் நம்ம மலேசியா, சிங்கப்பூர், இது போன்ற இன்னும் நிறையா நாடுகள் வந்து நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம், ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக தான் உங்களை நான் சந்திக்க முடியுது. எங்கேயோ ஓரமாக இருக்கிறேன்னா இத்தனை கோடி மக்களை நான் சந்திப்பதற்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் நமக்கு ரொம்ப அதிகமாக உதவி செய்கிறாங்க. அதேபோல் இந்த பிரபஞ்சம் அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதனால் மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்குமே நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா, கடலில் உள்ள முத்து மாதிரி. நிறைய பேர் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசினாலும் அந்த கடலில் நிறையா விஷயங்கள் இருக்கும். ஆனால் அந்த முத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் என்னை ஒரு கடலில் உள்ள ஒரு முத்தாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து வச்சதுனால நான் உங்கள்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் வந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சிவகாசியில் இருக்கோம். சிவகாசி எல்லாருக்குமே தெரியும். சிவகாசினாலே என்னது? பட்டாசு தான். பட்டாசு பட பட படபடன்னு வெடிக்கும். அது மாதிரி நானும் நிறைய பட படபடன்னு வெடிக்கிற மாதிரி பேசுகிறேங்கிறது எனக்கு தெரியும். நீங்களும் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது நம்ம சிவகாசியில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு கடை ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இது 2வது வருடம் நல்லபடியாக போய்க்கிருக்கு. வெளியூரில் இருக்கிற, வெளி மாநிலத்தில் இருக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு யாருக்கும் தீபாவளி நெருங்குது, பட்டாசு வேணும்னா மறக்காமல் என்ன பண்ணுங்கன்னா, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பட்டாசு வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், பட்டாசு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு பட்டாசுக்கான டேரிஃப் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். நீங்கள் அதை வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம தம்பி பார்க்காங்க, அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கான பட்டாசு, அதுவும் வெடிக்கக்கூடிய நல்ல பட்டாசு, அதான் முக்கியமான விஷயம். ஓகே, எல்லாருமே பட்டாசு கொடுக்கலாம். ஆனால் வெடிக்கிற பட்டாசு படபடன்னு வாட்டி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பட்டாசு வாங்கிக்கலாம். ஓகேவா? மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.